Hi viewers, welcome to V V Creations. இன்றைக்கி நான் டாபிக் பண்ண பார்க்க பார்க்க போகிறோம்னா வெயிட் லாஸ் யூஸ் ஆகக்கூடிய லோ கார்போஹைட்ரேட் ஃபுட் ஐட்டம்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா blueberries, all type of berries எல்லாத்துலேயுமே வந்து வெயிட் லாஸ் ஆகக்கூடிய லோ கார்போஹைட்ரேட் தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒயிட் பம்கின், அதுலேயும் கார்போஹைட்ரேட்ஸ் வந்து லோவாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு ரேடிஷ் இருக்குல்ல, முள்ளங்கி, அதுலேயும் கார்ப்ஸ் கம்மியாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு குக்கும்பர் இருக்குல்ல, வெள்ளரி, அதுலேயும் வந்து கார்போஹைட்ரேட் கம்மி தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ராக்கோலிலையும் வந்து லோ கார்ப்ஸ் தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டொமேட்டோ, நெக்ஸ்ட்டு கேபேஜ் இருக்குல்ல, முட்டைக்கோஸ், அதுலேயும் வந்து கார்போஹைட்ரேட் வந்து கம்மியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் இருக்குல்ல, அதுலேயும் வந்து லோ கார்ப்ஸ் தான் இருக்கும், வெயிட் லாஸ் யூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்பினாச், ஆல் டைப் ஆஃப் கீரை வகைகள் எல்லாத்துலேயுமே, ஆல் டைப் ஆஃப் ஸ்பினாச் எல்லாத்துலேயுமே வந்து லோ கார்ப்ஸ் தான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மஷ்ரூம், காளான் இருக்கலாம், அதுலேயும் லோ கார்போஹைட்ரேட் தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Subscribe பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
Bye.